இந்த காணொலி பதிவிடுறதுக்கான உண்மையான காரணம் என்னன்னா, பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணால் மட்டும் வாழ்க்கையில சிறப்பாக வாழ்ந்துட முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக விழிப்புணர்வுக்கான பதிவு மட்டும்தான். உண்மையாலுமே காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் சரி, பத்து பொருத்தத்தில் எட்டு பொருத்தம் சிறப்பாக இருந்து பத்துக்கு பத்து பொருத்தம் சிறப்பாக இருந்து கல்யாணம் பண்ணாலும் சரி, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஏழாம் இடம் தான் முதல் திருமணஸ்தானம், பதினொன்றாம் இடம் தான் இரண்டாவது திருமணஸ்தானம். ஏழாம் இடத்துல பாவகிரக சேர்க்கை தொடர்பு இருந்து பதினொன்றாம் இடத்துல சுபகிரக சேர்க்கை தொடர்பு இருந்துச்சுன்னா முதல் திருமண வாழ்க்கை திருப்தியை தராது. இரண்டாவது திருமண வாழ்க்கை தான் உண்மையாலுமே அமையும். பத்து பொருத்தம் பார்க்கறதுனா உங்கள் வாழ்க்கை மாறிடும் அப்படின்னா இத்தனை பேர் கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்ன்னு அலைஞ்சிருக்க மாட்டாங்க. உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்திலேயோ அப்பா அம்மா காலத்திலேயோ டைவர்ஸுங்கிற வார்த்தையை சொன்னீங்கன்னாவே கெட்ட வார்த்தைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு விவாகரத்துங்கிறது சாதாரண விஷயமா மாறி போயிடுச்சு. அப்போ உண்மையாலுமே முதல் திருமணஸ்தானம் கெட்டு போய் இரண்டாவது திருமணஸ்தானம் வலுவாக இருந்தால் என்னதான் தலைகளாக நின்னுவீங்களா சரி, இரண்டாவது திருமண வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். இது நீ ஜோசியர்கிட்டே போய் கேட்டு ஜோசியரே சொல்றாரு, இரண்டாவது திருமண வாழ்க்கை பண்ணுங்க, முதல் திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது, இரண்டாம் தரமாக பண்ணுங்கன்னு நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏன்னா கௌரவ பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறனால, கௌரவத்தினால அந்தஸ்துனால இரண்டாவது திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்க. முதல் திருமணத்தை பண்ணி பிரிஞ்சு போனதுக்கு பிறகு இரண்டாவது திருமணத்துக்காக லோ லோன் அலையும் போது உங்களுக்கு அந்த சங்கடம் தெரியும். உண்மையாலுமே ஜோதிட சாஸ்திரம்னா என்ன அப்படின்னா, நாளைக்கு நடக்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதை தடுக்கிறதுக்கோ மாத்துறதுக்கோ உலகத்துல யாருமே பிறக்க கிடையாது. எந்த ரூபத்திலையும் உன்னால் எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாது. அப்போ பத்து பொருத்தத்தை பார்க்க வேண்டாம், எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை தனி மனித ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன், இது மூன்றை ஒப்பிட்டு பார்த்து குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். ஐந்தாம் இடம் தான் புத்திர பாக்கியம். ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவ அதிபதி குருங்கிற கிரகத்தை வச்சு உங்களுக்கு குழந்தை எப்படி இருக்கும், குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, சீக்கிரம் கிடைக்குமா இல்லை தாமதமாக கிடைக்குமா, பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். ஏழாம் இடம், ஏழாம் இட அதிபதி சுக்கிரன். இந்த மூன்று கிரகத்தை ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கு வரக்கூடிய மனைவி கருப்பா இருப்பாங்களா, சிகப்பா இருப்பாங்களா, ஒல்லியா இருப்பாங்களா, உயரமா இருப்பாங்களா, குண்டா இருப்பாங்களா, வேலைக்கு போவாங்களா, படிச்சிருப்பாங்களா, ஞானம் இருக்கவங்களா, அதிகாரம் பண்றவங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். எட்டாம் பாவம், எட்டாம் பாவ அதிபதி, எல்லாத்துக்கும் மேல சனிங்கிற ஒரு கிரகம். இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து அவங்க வாழ்க்கையில ஆயுஸ்தானம் ரொம்ப வலுவா இருக்கா இல்லையா, கணவன் ஜாதகத்துல மனைவியோட ஆயுள் எப்படி இருக்கு, மனைவி ஜாதகத்துல கணவனோட ஆயுள் எப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் மேல தாம்பத்திய ஸ்தானம் பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவ அதிபதி சுக்கிரன். இந்த மூன்று விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்து உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை அந்யோன்யமான தாம்பத்திய வாழ்க்கையா, சங்கடத்துக்குரிய தாம்பத்திய வாழ்க்கையா, இல்லை கல்யாணம் பண்ணி கணவன் மனைவி தொழில் ரீதியா வேலை ரீதியா பிரிஞ்சிருக்கணுமா, இப்படி பல விஷயத்தையும் அந்த தாம்பத்திய ஸ்தானத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். எல்லாத்துக்கும் மேல எல்லாமே இருந்து ஜீவனம் பண்றதுக்கு வழி இல்லைன்னா கணவன் மனைவியே வாழ முடியாது. பத்து பொருத்தம் சிறப்பா இருக்குது, ஜீவனம் பண்றதுக்கு வழி இல்லை, கடன் வாங்கி தான் காலத்தை ஓட்ட வேண்டியது இருக்குன்னா அந்த கணவன் மனைவி எத்தனை நாளைக்கு நிம்மதியாக வாழ முடியும் யோசிச்சு பாருங்க.